ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனியும் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம் புஜயுக்மருக்ம வியமோகதசராணி தனாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரம் ராமமூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம் குருமுகமணிதீப்ய பிராக வேதானுசேஷ்டான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணு சித்தம் நமாமே. மின்னார் தடமது சோல் வில்லிபுத்தூர் என்றருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மையினைச் சேரும் வழியறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாடப்பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் பல்லாண்டு தெந்தோள் மணிவண்ணா உன் செவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பெருவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாயினின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கும் அழகம பாஞ்ச சன்னியம் பல்லாண்டே பல்லாண்டு என்று பவித்திருனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமிண்டொருப்ப நமோ நாராயணாய வென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்தோர் வல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். நம்முடைய ஆச்சாரியர்களால் அபிமானிக்கப்பட்ட அபிமான ஸ்தலங்கள் இப்பொழுது நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் மூன்றாவதாக அனுபவிக்க இருப்பது ராஜமன்னார்குடி செண்பகாரண்ய கஷேத்திரம் என்று பெயர். பெருமாள் வாசுதேவர் ராஜகோபாலன், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் செண்பகலட்சுமி செங்கமலத்தாயார் என்று அழைக்கப்படுகிறார். விமானம் சுயம்பு விமானம், தீர்த்தம் பாம்பனி நதி, ஹரித்ரா நதி, கிருஷ்ண தீர்த்தம். பிரத்யக்ஷம் பிரம்மா, அக்னி, கோபிலே கோப்ரலச ரிஷிகள் ஆகியோருக்கு தஞ்சாவூர், கும்பகோணம் ஆகிய இடங்களிலிருந்து நேரடியாக பஸ் வசதி இந்த கோயிலுக்கு உள்ளது.
ஸ்ரீ வித்யா ராஜகோபால சுவாமி கோயில் என்று அழைக்கப்படக்கூடிய இது தமிழ்நாட்டிலே மன்னார்குடி என்ற நகரத்திலே அமைந்துள்ள ஒரு வைஷ்ணவ கோயிலாகும். கிருஷ்ணரின் வடிவமாக ராஜகோபால் சுவாமி மற்றும் அவரது மனைவி லட்சுமி ஸ்ரீ செங்கமலத்தாயார் என்று வணங்கப்படுகிறார்கள். இந்த கோயிலானது 9.3 ஹெக்டேர், அதாவது 23 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. பெரிய பிரம்மாண்டமான கோயில் மற்றும் இந்த இந்தியாவின் முக்கியமான வைணவ ஆலயமாகும். இந்த கோயில் சம்பகாரணி கஷேத்திரம் என்றும் தட்சிண துவாரகா தெற்கு துவாரகை என்றும் அழைக்கப்படுகிறது. இதே போன்ற குருவாயூரப்பனும் இங்கே தென் திசையில் உள்ள கிருஷ்ணன் கோயிலில் விசேஷமான கோயில். வண்டோராபதி மற்றும் வாசுதேவபுரி வைணவ பாரம்பரியத்தின் 108 அபிமான கஷேத்திரங்களில் இதுவும் முதன்மையாக கருதப்படுகிறது. முதலில் இந்த கோயில் பழமையான கோயில். முதன் முதலில் 10ஆம் நூற்றாண்டில் முதலாம் குலோத்துங்க சோழன் மற்றும் சோழ மன்னர்களால் மூன்றாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன் ஆகியோரால் கட்டப்பட்டது. பின்னர் 16ஆம் நூற்றாண்டில் தஞ்சாவூர் நாயக்கர்களால் அந்த கோயில் விரிவுபடுத்தப்பட்டு இந்த கோயில் அந்த காலத்தை சேர்ந்த 3 கல்வெட்டுகள் உள்ளன. மேலும் மத நூல்களிலும் இதை பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றன. கோயிலை சுற்றி ஒரு கிரானைட் சுவர் இருக்கிறது. அதன் அனைத்து சன்னதிகளையும் 9 நீர்நிலைகளில் 7 இடங்களையும் உள்ளடக்கியது. இந்த சுவரில் தமிழில் மன்னார்குடி மதில் அழகு என்று கொண்டாடப்படுகிறது. மன்னார்குடி அந்த கோயிலுடைய மதில் அழகு, அதாவது சுவர்களின் அழகு, அதன் பிரம்மாண்டத்தையும் கலாச்சார முக்கியத்துவத்தையும் காட்டக்கூடிய நிலைமையில் அமைந்துள்ளது. இந்த கோயிலில் 47 மீட்டர், அதாவது 157 அடி உயரமுள்ள ராஜகோபுரம். இந்த கோயிலின் நுழைவாயில் கோபுரம் இக்கோயிலில் 9 தீர்த்தங்களுடன் புனித நீர்நிலைகள் தொடர்புடையது. ஹரித்ரா நதி, துர்வாச தீர்த்தம், அதாவது கஜேந்திர தீர்த்தம், திருப்பாற்கடல், கோபிகா தீர்த்தம், ருக்மிணி தீர்த்தம், சங்கு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், அக்னிகுண்ட தீர்த்தம், அக்னிகுண்ட தீர்த்தம். அவற்றில் ஹரித்ராதி கோயிலுடன் தொடர்புடைய கோயில் குளம் கோயிலின் வெளி வளாகத்தில் அமைந்துள்ளது. மற்றும் இது இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கோயில் குளங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. புண்டரிகாட்சன், கோபிலர் மற்றும் கோப்ரலையர் ஆகிய முனிவர்களுக்கு கிருஷ்ணராக தோன்றியதாக நம்பப்படுகிறது. கோயிலில் தினசரி 6 வேளை சடங்குகளும் 3 வருடாந்திர திருவிழாக்கள் நடத்தப்படுகின்றன. அவற்றில் தமிழ் மாதமான பங்குனியில் கொண்டாடப்படும் தேர் திருவிழா மிகவும் பிரசித்தமானது. இந்த மன்னார்குடியினுடைய வரலாறானது ராஜகோபால சுவாமி கோயிலை சுற்றி அமைந்துள்ளது. இக்கோயிலை கிழக்கு நோக்கி ஒரு பெரிய கோபுரம், நுழைவாயில் கோபுரம் உள்ளது. வடகிழக்கு திசையில் ஒரு கோயில் குளமும் உள்ளது. மையக்கோயில் நுழைவாயில் மற்றும் கொடிக்கம்பத்திற்கு அச்சில் அமைந்துள்ளது மற்றும் தொடர்ச்சியான தூண் மண்டபங்கள் வழியாக அணுகப்படுகிறது. தலைமை தெய்வத்தின் உருவம் 156 அடி உயரம் கொண்டது மற்றும் அமர்ந்த நிலையில் அவரது துணைவியார் சத்யபாமா மற்றும் ருக்மணியுடன் அவரது பக்கவாட்டில் காட்சியளிக்கிறது. கோயிலின் நுழைவாயிலில் மழைநீர் சேமிக்கப்படும் ஒரு பெரிய குளம் உள்ளது. கோயில் வளாகத்தில் 16 கோபுரங்கள், 7 பிரகாரங்கள், 24 சன்னதிகள், 7 மண்டபங்கள் மற்றும் 9 புனித தீர்த்தங்கள் உள்ளன. சோழர் காலத்தை சேர்ந்த ஒரு வெண்கல உருவமாகும். இது 11ஆம் நூற்றாண்டில் சோழ வெண்கலங்களுக்கு வித்தியாசமான சேசமந்த வகை சிகை அலங்காரம் மற்றும் கட்டுப்படுத்தப்பட்ட அலங்காரத்தை காட்டுகிறது. கோயில் குளம் கரித்திர நதி என்று அழைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் மிகப்பெரிய கோயில் குளமாகும். செங்கமலத்தாயார் சன்னதி அருகில் உள்ளது. கருவறையை சுற்றியுள்ள இரண்டாவது வளாகத்தில் அமைந்துள்ளது. ராஜகோபால சுவாமி கோயில் வளாகத்தில் 24 சன்னதிகள் இருக்கின்றன. முதன்மையாக பல்வேறு வடிவங்களில் விஷ்ணு, செங்கமல தாயார் என்ற லட்சுமி மற்றும் ஏராளமான ஆழ்வார்கள் மற்றும் வைஷ்ணவ ஆச்சாரியார்களுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மைய கருவறையில் பரவாசுதேவ பெருமாள் ஸ்ரீதேவி மற்றும் பூதேவியுடன் இருக்கிறார். ஊர்வல தெய்வமான, அதாவது உற்சவர் ஸ்ரீ வித்யா ராஜகோபாலன் அவரது துணைவியர்களான ருக்மணி, சத்யபாமா ஆகியோரால் சூழப்பட்டு கம்பீரமான அமர்ந்த தோரணையில் சித்தரிக்கப்படுகிறார். இது கிருஷ்ணரின் தெய்வீக கோபால வடிவத்தை பிரதிபலிக்கிறது. முன்னால் உள்ள மகா மண்டபம் அலங்கரிக்கப்பட்ட பித்தளை பூசப்பட்ட தூண்களை கொண்டுள்ளது மற்றும் கருவறையுடன் சுற்றியுள்ள மிகவும் புனிதமான பாதையாக கருதப்படும் முதல் சுற்றுப்பாதையான திருவாய்மொழி பிரகாரத்தில் திறக்கிறது. இந்த உட்பிரகாரத்துக்குள் விநாயகர், துர்க்கை ஆகியோருக்கான சன்னதிகளும் உள்ளது. பிந்தையது விஷ்ணு துர்க்கை மற்றும் கஜேந்திர ஆழ்வார் என உள்ளூர்வாசிகளால் போற்றப்படுகிறது. இது ஸ்ரீரங்கம் போன்ற கோயில்களுடன் பகிர்ந்து கொள்ளப்படும் ஒரு அரிய அம்சமாகும். கருவறையிலிருந்து மேற்கு நோக்கி நகரும்போது அர்த்த மண்டபம் மற்றும் கூடுதல் மண்டபங்கள் சின்னங்களுடன் தொடர்புடையவை மற்றும் தினசரி திருவிழாக்கள் சடங்குகளுக்கு பயன்படுத்துகின்றன. கருட பிரகாரம் என்று அழைக்கப்படும் இரண்டாவது பிரகாரத்தில் கருடன் வைகுண்டத்தில் பாதுகாவலர்களான ஜெய மற்றும் விஜயர்களும் மற்றும் பெருமாளின் உற்சவமூர்த்தி ஆகியோரான சன்னதிகள் உள்ளன. இந்த வளாகத்திலே பல்வேறு விஷ்ணு அவதாரங்கள் மற்றும் வேணுகோபாலன், லட்சுமி நரசிம்மர், அனந்த பத்மநாபர், லட்சுமி நாராயணர் மற்றும் கஜேந்திரவரதர் போன்ற வடிவங்களுடன் சன்னதிகள் இருக்கின்றன.
இது வைரவ மதத்தில் விஷ்ணுவின் பாத்திரங்களில் இறையியல் வரம்பை எடுத்து காட்டுகிறது. பிரகாரத்தின் வடகிழக்கு விளிம்பில் விஷ்ணுவின் படையின் தளபதிகளான விஸ்வக்சேனர் மற்றும் சூத்திரதேவி ஆகியோர்களுக்கான சன்னதிகள் உள்ளன. மேலும் கோயிலின் தங்கம், வெள்ளி மலைகளை வைப்பதற்கான வாகன மண்டபமும் உள்ளது. இந்த பிராந்தியத்தின் கீழ் ஒரு வகை நிலத்தடி பாதை இருப்பதாக பாரம்பரியமான, அதாவது சுரங்க பாதை இருப்பதாக நம்பப்படுகிறது. ஒரு காலத்தில் இங்கே செழித்து வளர்ந்த சம்பக தோப்புகளின் பயிரிடப்பட்ட மூன்றாவது பிரகாரம் ஏராளமான சன்னதிகள் மற்றும் சடங்குகளை கொண்டது. அது ஒரு 9 பிரகாரங்கள் இருப்பதனால் 9 பிரகாரங்களுக்கும் 9 வகையான சிறப்பு உண்டது. இங்கே வல்லாள மகாராஜா மண்டபம் இருக்கிறது. 1000 தூண் மண்டபம், கருட வாகன மண்டபம், யானை வாகன மண்டபம், 8 ஜன்னல் மண்டபம், வெண்ணெய் மற்றும் பானை மண்டபம், மாஸ்டூட் மரவாகன மண்டபம் என்று கோயில் முழுவதும் காணப்படும் கூடுதல் செயல்பாட்டு மண்டபங்களில் நிருத்தினிய மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் மற்றும் 16 தூண் மண்டபம் மற்றும் பருவகால விழாக்களில் பங்கு வகிக்கின்றன. பஞ்ச பர்வ உற்சவ மண்டபம், பரமபத நுழைவாயில் மற்றும் யாகசாலை ஆகியவை கோயிலின் விரிவான திருவிழா நாட்காட்டி மற்றும் வேத சடங்குகளை மற்றும் ஆதரிக்கின்றன. இந்த மண்டபங்கள் கோயிலின் வளமான கட்டிடக்கலை மரபை பிரதிபலிப்பது மட்டுமல்லாமல் ஆண்டு முழுவதும் கோயிலின் சடங்கு வாழ்க்கை வெளிப்படும் புனிதமான மேடையையும் உருவாக்குகின்றன. இந்த கோயிலுடைய வரலாறு என்னென்னா, இந்த கோயில் முதன் முதலில் குலோத்துங்க சோழனால் கிபி 1070 1125க்குள் கட்டப்பட்டது. மன்னார்குடி என்ற இடமும் ஸ்ரீ ராஜராஜ சதுர்வேதி மங்கலம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த நகரமானது கோயிலை சுற்றி வளரத் தொடங்கியது. சோழ பேரரசின் அடுத்தடுத்த மன்னர்களான மூன்றாம் ராஜராஜ சோழன், மூன்றாம் ராஜேந்திர சோழன், தஞ்சாவூர் நாயக்கர்களின் மன்னர்கள் அச்சுதேவராயர் கோயிலை விரிவுபடுத்தியிருக்கின்றனர். இந்த கோயிலின் ஹொய்சால மன்னர்களின் கல்வெட்டுகள் மற்றும் சில விஜயநகர மானியங்கள் மற்றும் பிற்கால நாயக்கர்கள் மற்றும் மராத்தியர்களின் பல பதவிகள் உள்ளன. தஞ்சாவூர் நாயக்கர்கள் இந்த கோயிலை தங்கள் வம்ச மற்றும் முதன்மை ஆலயமாக கருதி குறிப்பிடத்தக்க சேர்த்தல்களை செய்தனர். தற்போதைய கோயில் அமைப்பு 1000 தூண்களை கொண்ட மண்டபம், பிரதான கோபுரம், கோயில் நிலைவாயில் ஆயிரத்தோடு இருக்கின்றன. மன்னர் பிரதான தெய்வத்திற்கு விலைமதிப்பற்ற கற்களால் பதிக்கப்பட்ட ஒரு கவசத்தை நன்கொடையாக வழங்கியதை குறிக்கிறது. மன்னார்குடியின் உச்சியிலிருந்து ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோயிலை பார்க்கும் வகையில் கோயிலின் பெரிய கோபுரத்தை அவர் கட்டினார். நாயக்கர்கள் இசையில் சிறப்பு ஆர்வம் கூடாகவே 2 கோயில்களும் இசை ஊக்குவிக்கப்பட்டது. பல்வேறு விழாக்கள் ஆண்டுதோறும் பல்வேறு வருடாந்திர உற்சவங்களும் மாதாந்திர உற்சவங்களும் சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த மன்னார்குடி ராஜகோபாலனை சேவிக்கும் போது நமக்கு இது கிருஷ்ணருடைய சேத்திரமாக இது கருதப்படுகிறது.
நம்முடைய ஆச்சாரியர்களால் அபிமான ஸ்தலமாக போற்றப்பட்ட இந்த ஸ்தலத்தை நாமும் கண்டு ரசிப்போம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேர் அழைத்தனம் சீறி அல்லாதே இறைவா நீதாராய் பறையிலரும் பற்றைக்கும் ஏழையில் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே ஆவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றையிலரும்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரும்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.